எபேசியர் 6வது அதிகாரம் 11வது வசனம். எபேசியர் 6வது அதிகாரம் 11வது வசனம். அதிலே சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வசனம் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள் என்று எழுதியிருக்கிறது. இங்கே தரித்து கொள்ளுதல் என்று சொல்லும் பொழுது அதை நாம் எடுத்து அணிந்து கொள்ளுதல் என்கிற பொருளில் இந்த வார்த்தை பேசுகிறது. 13வது வசனத்தில் வரும் பொழுது அங்கே சற்று வித்தியாசமாக, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். முதலாவது தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது, இன்னொன்று எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தையிலிருந்து கர்த்தர் நம்மோடு பேசும்படியாய் நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். தெய்வமே, இந்த வாசித்த இந்த திருவசனம் தேவன் எங்களோடு பேசும்படி பரிபூர்ணமாய் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கிருபையினால் நீர் எங்களோடு பேசி எங்களை அரவணைக்கும்படி வேண்டி செபிக்கிறோம். ஆண்டவரே, அடியேனை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே இரண்டு காரியங்களை அந்த வார்த்தை பேசுகிறது. ஒன்று தரித்து கொள்ளுதலையும் இன்னொன்று எடுத்துக் கொள்ளுதலையும் பேசுகிறது. இந்த நாளின் தலைப்பு மிகவும் அருமையான வார்த்தை, ஜெபமும் தேவனுடைய சர்வாயுத வர்க்கமும். இந்த சர்வாயுத வர்க்கம், சர்வாயுதனா முழுமையுமாய் இருக்கிற ஒரு ஆயுதத்தை குறிக்கிறது. நாம் எதிர்த்து அங்கே பிசாசை எதிர்கொண்டு செல்லுகிறதற்கு இந்த வசனம் 13 தெளிவாய் சொல்லுகிறது. தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு. நாம் வாசித்தது எபேசியர் 6வது அதிகாரம் 13வது வசனம். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தீங்கு நாட்கள் உண்டு. அதைத்தான் இந்த வார்த்தை திட்டம் தெளிவுமாய் வெளிப்படுத்துகிறது. நாம் இந்த தீங்கு நாளில் அந்த தீங்கு நாளில் பிசாசின் கிரியைகளை எதிர்க்கும்படியாக, அவைகளை எதிர்க்கும்னா எதை சொல்லுகிறார்? ஏனென்றால் 12வது அதிகார வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று எழுதியிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்முடைய போராட்டம் என்பது மனுஷீகத்தோடு இல்லை என்பதை அந்த வார்த்தை வெளிப்படுத்துகிறது. துரைத்தனங்களோடு, அதிகாரங்களோடு, இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு, வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவியின் சேனைகளோடு. இன்றைக்கு அநேகர் ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ளுகிறதில்லை. எது என்றால், யாரோ ஒரு நபர் நமக்கு எதிராக பேசும் பொழுது, அது குடும்பத்தில் உள்ளவர்களாயிருக்கட்டும், அல்லது சபையில் உள்ளவர்களாயிருக்கட்டும், அல்லது தேசங்களில் இருக்கிற, நம்முடைய கிராமத்தில் இருக்கிற அல்லது பட்டணத்தில் இருக்கிற சக குடும்பத்தில், அது வேறு யாரோ ஒருவர் பட்டணத்தில் இருக்கிறவர்கள், அவங்க சண்டை போடுற மாதிரி வர்றதா இருக்கட்டும், அல்லது எதிர்த்து பேசுறதா இருக்கட்டும், இந்த காரியங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது பிரியமானவர்களே. வசனம் தெளிவா சொல்லுது, மாம்சத்தோடையும் ரத்தத்தோடையும் நமக்கு யுத்தம் இல்லை. அப்படியானால் இவர்களை குத்தி அல்லது கிண்டி விடுகிற காரியங்கள் எது என்று கவனிப்பீர்களானால், அது பிசாசின் அதிகாரங்களையும் பிசாசின் கிரியைகளையும் உடையதாய் இருக்கிறது. அப்போ ஒரு ஆவிக்குரிய மனிதன் இதை சரியாய் நிதானிக்கும் பொழுது வெளிப்பாடு, தேவனுடைய ஆலோசனை என்று சொல்லி போதகர் அநேக காரியத்தை சொன்னாங்க. ஒரு மனிதன் தேவனுடைய வெளிப்பாடை உடையவனாய் மாறும் பொழுது அவனுக்கு அந்த ஆலோசனை என்பது தேவனால் கொடுக்கப்படுகிறது. அப்ப அந்த வெளிப்பாடு வருகிறதற்கு அவன் தேவனோடு இணைந்திருக்க வேண்டும். தேவனோடு இணைந்திருக்கிற ஒரு மனிதன் தான் இந்த சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளவும் அதை தரித்துக் கொள்ளவும் முடியும். முதலாவது தரித்துக் கொள்ளுங்கள் என்று பார்த்தோம். இன்னொரு வார்த்தை சொல்லுகிறது, எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. நல்லா கவனிங்க. இந்த சர்வாயுத வர்க்கம் என்பது 6 காரியங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதி. இதை முதலாவது நான் அறிய வேண்டும். இரண்டாவது, அதை ஏற்கனவே இயேசுவானவர் சிலுவையில் பிசாசை ஜெயித்ததினால் ஒவ்வொரு மனிதனும் இதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் அதை வைத்திருக்கிறார்.
அதை ஒருவன் எடுத்துக்கொள்ளும் பொழுது அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுக்கிறது. ஆனால் விஷயம் என்னவென்றால், ஜெயம் பெற விரும்புகிறவன் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. It is ready, it's readily available. பொதுவா சொல்லுவாங்கல்ல, ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் it's a readymade. என்னது ரெடிமேட்? ஆயத்தமாக இருக்கிறதுங்க, ஜஸ்ட் போய் வாங்கி போட்டுக்கிட்டா போதுங்க. அதே மாதிரிதாங்க இங்கே ஆண்டவர் நமக்காக இதை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இதை நாம் எடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பாக, நம்முடைய செயலாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப இது எப்படி செய்யணும்? அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த சர்வாயுத வர்க்கம்னா என்னங்கிறத இதே வசனங்கள்ல நாம் வாசிக்கும் பொழுது கற்றுக்கொள்ள முடிகிறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இப்ப இந்த சர்வாயுத வர்க்கத்தை குறித்து இந்த 14வது வசனத்தை வாசிக்கலாம். 14வது வசனம், எபேசியர் 6:14. சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள். ஆமென். சொல்லிட்டு ரட்சண்யம் என்னும் தலைசீராவையும் தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். முதல்ல சத்தியம், இரண்டாவது நீதி, மூன்றாவது சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் பண்ணுகிற பாதரட்சை. ஆமென். சுவிசேஷம் 3. 4 பொல்லாங்கனையும் அக்னி ஆஸ்திரங்களை அவித்து போடுகிற விசுவாசம் என்னும் கேடயம், ரட்சண்யம் என்னும் தலைசீரா, தேவவசனமாகிய ஆவியின் பட்டயம் என்று 6 காரியங்களை சொல்லுது. ஹல்லேலூயா. 6 காரியங்களை இங்க பேசுது. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இதுல நாம எதெல்லாம் வச்சிருக்கிறோம், எதெல்லாம் இல்லாம இருக்குது சற்று நிதானிக்கலாம். முதல் விஷயம், சத்தியம் என்னும் அரைக்கச்சை என்று சொல்லுகிறதே, நம்முடைய இடுப்புல கட்டுகிற பெல்ட் என்று சொல்லி அது பேசுகிறது. சத்தியம் என்றால் கர்த்தராகிய இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். ஆமென். அப்ப சத்தியம் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, இயேசுவும் நாமளும் ஒன்றிணைந்த ஒரு வாழ்க்கையை அது குறிக்கிறது. அதுதான் அரைக்கச்சையாய் கட்டுகிறதை பேசுகிறது.
ஹல்லேலூயா. நீதி என்னும் மார்க்கவசம், தேவனுடைய நீதி. நாம் மனிதர்கள் சில நீதியை வைத்திருக்கிறவர்களாய் இருக்கிறோம். அந்த நீதியை அது பேசவில்லை. ஆனால் தேவன் தன்னுடைய மகத்துவமாக எழுதி தந்திருக்கிற அவருடைய வேதாகமத்தில் இருக்கிற இந்த நீதியை பற்றி பேசுகிறது. ஹல்லேலூயா. அப்ப இந்த நீதி என நான் அறியணும்னு சொன்னா முறையாக வேத வாசிப்பு வேணும். பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, நிறைய வித்தியாசம் இருக்கு. பழைய ஏற்பாடு நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். அப்ப நிஜமாய் சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்ன? பழைய ஏற்பாட்டில் ஒரு செயலை என்னுடைய கைகளினால் அல்லது என்னுடைய சரீரத்தை வைத்து நான் செய்தால் பாவம். புதிய ஏற்பாட்டில் ஒரு செயலை செய்கிறதற்கு என் இருதயத்தில் இச்சையான எண்ணம் வந்தாலே பாவம். ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிறவன் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்றார் இயேசுநாதர். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்குமான வித்தியாசம். அப்போ புதிய கற்பனைகளிலே ஆண்டவர் சொல்றாரு, அன்பு கூறுதலை பத்தி அதிகமா பேசுற. அல்லேலூயா. கொரிந்தியர் 1 கொரிந்தியர்ல 13வது அதிகாரத்துல வாசித்தீங்கன்னா அன்பை பத்தி அதிகமா எழுதியிருக்கு. அன்பை பத்தி அதிகமா எழுதியிருக்கு. அன்பு என்ன செய்யுங்கிறத குறித்து எழுதியிருக்கிறது. 7வது வசனத்துல வாசிக்கும் பொழுது சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பினுடைய செயல்பாடுகள் அது குறிக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, இதை சொல்லிட்டு கடைசியில சொல்றாரு. அதாவது 8வது வசனத்தை வாசிக்கலாம். அன்பு ஒரு காலும் ஒழியாது, தீர்க்க தரிசனங்கள் ஆனாலும் ஒளிந்து போம், அந்நிய பாஷைகள் ஆனாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஒளிந்து போம். ஆமென், ஆமென். கடைசி வசனம் 13 சொல்றாரு, இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. நாம எதை சூஸ் பண்றோம்? We need to choose wisely. அதாவது நம்முடைய தெரிந்து கொள்ளுதல்கள் மிகுந்த ஞானமாய் இருக்க வேண்டும். ஆனா தீர்க்க தரிசன வரத்தை நாடுறதை பத்தியோ அல்லது வரங்களை பத்தியோ அவர் குறை சொல்லலை. எதை சொல்றாரு? அதெல்லாம் நாடுங்க, தேடுங்க, நல்லதுதான். பட் எனக்கு அன்பு எனக்குள் பெருக வேண்டும். அப்ப நீதி ஒரு மனிதனை தேவனுடைய அன்புக்குள்ளாக அழைத்து செல்லுகிற காரணியாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் வாசித்த எபேசியர் 6வது அதிகாரம் 14வது வசனத்துல நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்கள் என்று எழுதியிருக்கிறது. 15ல சொல்லுது, சமாதானத்துக்குரிய சுவிசேஷம் என ஆயத்தம். ஆமென். அப்படின்னா என்னங்க? ஆண்டவர் என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசு எனக்காய் சிலுவையில் மரித்து என்னை பிதாவோடு ஒப்புரவாக்கிட்டாரு. உனக்கும் அதே செய்தி, அந்த நல்ல செய்தி இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சமாதானம் உண்டு பண்ணுகிற சுவிசேஷம். ஆமென், ஆமென். இன்னைக்கு பலர் நினைக்கிறது உண்டு, என்ன தெரியுமா?
நாம தான் எல்லோ பெரிய பரிசுத்தவான்கள் மாதிரியும் மற்றவங்களாம் அப்படி இல்லாத மாதிரியும் நினைக்கிறவர்கள் உண்டு. அல்லேலூயா. அதனால இயேசு சொன்னார், தன்னையே நீதிமான்கள் என்று எண்ணிறவர்களுக்காக ஒரு உவமையை சொன்னார்னு எழுதியிருக்கு. அல்லேலூயா. ரெண்டு பேர் போய் ஜெபம் பண்ண போனாங்க. ஒருத்தன் பரிசேயன், ஒருத்தன் ஆயக்காரன். ஆயக்காரன் கண்களை மேல ஏறெடுக்க கூட துணியாமல், ஆண்டவரே பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்றான். ஆனால் பரிசேயனோ, ஆண்டவரே நான் வாரத்துல 2 நேரம் உபவாசிக்கிறேன், ஆண்டவரே வசனத்தை கை கொள்றேன், இதை பண்றேன் அதை பண்றேன், தசமபாகம் கொடுக்குறேன் எல்லாம் சொன்னா. சொல்லிட்டு அவன் சொன்னதுல எதுவுமே பாவம் இல்லை, எல்லாமே உண்மையான நீதியாய் செய்ய வேண்டிய காரியம். But still the validation is missing. ஆண்டவர் அவனை ஏற்றுக்கொள்ளல. ஏன் தெரியுமா? அவன் சொன்ன, ஆண்டவரே நான் குறிகாரர் பரிகாரர் இவங்களை போலலாம் கிடையாது, இந்த ஆயக்காரனை போல கிடையாது, நான் நல்லவனா இருக்கிறேன்ட்டான். தன்னைத்தான் நீதிமான் என்று எண்ணினால் பிரச்சனை வரும். அப்ப என்ன செய்யணும்? ஆண்டவரே எனக்கு கிடைச்ச கிருபை, என் மேல வச்ச கிருபைய இதோ என்னை விட அதிக பாவம் செய்கிற, அல்லது என்னை விட ஆண்டவர் இப்படிதானே செய்யறான், இவ்வளவு பாவம் தானே செய்யறான், ஆண்டவரே பாரும் பாரும். மனதுருங்கி அவர்களுக்காய் ஜெபிக்கிறது. சத்தியம் சத்தியம் என்னும் அரைக்கச்சையோடு சுவிசேஷத்தின் ஆயத்தம். இயேசு ஒரு மனுஷனோட இணைஞ்சிருந்தா, அதாங்க இயேசு இணைஞ்சிருக்கிற வாழ்க்கைங்க. அந்த அரைக்கச்சைங்கிறது சத்தியங்கிறது. அப்படி இயேசு இணைஞ்சிருந்துட்டாருன்னா உடனே என்ன நடக்கும்? அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம். ஆண்டவராகிய இயேசு எப்படி பாவியை பார்த்தாரோ அப்படியே பார்க்கிற ஒரு சுபாவம். அதுதாங்க சுவிசேஷத்தின் ஆயத்தம். Are you really ready for that? நிச்சயமாக நீங்கள் அதற்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா? சற்று நிதானித்து பாருங்கள். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, சற்று கொஞ்சம் இந்த விஷயங்களை ஆராய்ஞ்சு நீங்க எந்த நிலையில இருக்கிறீங்கன்னு சற்று யோசிச்சு பாருங்க. 16வது வசனம் சொல்லுது, பொல்லாங்கனையும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் எனும் கேடயத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசங்கிற கேடயத்தை பிடிக்கணுங்க. கேடயம்னா என்னங்க? ஒரு யுத்தத்துக்கு போறான், யுத்த வீரன் போகிறான், கையில பட்டயம் வச்சிருப்பான், கையில பட்டயம் இருக்கும். பட் இன்னொரு பட்டயம் எதுக்கு? எதிர்த்து வருகிறவர்களுக்கு சண்டை போட்டு ஜெயம் பெறுகிறதுக்கு, வெட்டுகிறதுக்காக. ஆனால் அந்த யுத்த வீரன் தன்னை காத்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் என்னது அந்த விசுவாசங்கிற கேடயம். நீங்க இந்த கேடயத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேசங்கள்லையும் ஒவ்வொரு ஆட்சியின் காலங்கள்லையும் வெவ்வேறு விதமா இருந்திருக்குது. சிலர் ரொம்ப சின்னதா இவ்வளவுதான் இருக்கும். ஆனா அதை விட ஒரு முக்கால் பங்கு தன்னுடைய சரீரம் காலெல்லாம் மறைக்கக்கூடியதாக, இப்படி மறைஞ்சிக்கிட்டாங்கன்னா ஃபுல்லா தன் சரீரத்தை மறைத்து கொள்ளத்தக்கதாக அந்த கேடயம் இருக்கிறத பார்க்க முடியும். அதனால அந்த வசனம் சொல்லுது, நம்மை தற்காத்துக் கொள்ளுகிறதுக்கு பொல்லாங்கனையும் அக்னி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் விசுவாசம் என்னும் கேடயம். Are you really trying to take that? அதை எடுத்துக்கொள்ள நீங்கள் விரும்புகிறீர்களா?
How it is possible? இது எப்படி ஜெயிக்க முடியும்? விசுவாச கேடயத்தை பலப்படுத்துறதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? வசனத்தை திரும்ப திரும்ப அறிக்கையிடுதல். நீங்க ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனங்களை பிடிச்சு, என் இயேசு எனக்கு இதை சொல்லி இருக்கிறார், எனக்காக இதை செய்வார், இந்த காரியத்தில் நான் ஜெயம் பெறுவேன், என் குடும்ப வாழ்க்கையில் நான் ஜெயம் பெறுவேன், கர்த்தருடைய ஆவிக்குரிய யுத்தத்திலேயும் நான் ஜெயம் பெறுவேன். I need the support. இந்த விசுவாசங்கிற கேடயத்தை நான் ஸ்ட்ராங்கா பிடிப்பேன், பரிபூர்ணமா பிடிச்சுக்குவேன்னு சொல்றது தாங்க. அல்லேலூயா. இது தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தின் ஒரு பகுதி. ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, அடுத்ததா ரட்சண்யம் என்னும் தலை சீரா. ரட்சிப்பை ஒரு நாள் இழந்துடக்கூடாதுங்க. தேவன் நமக்கு தந்திருக்கிற ரட்சிப்பை இழந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி தெரியுமா? தேவனுடைய வசனத்தை நான் கை கொண்டு நடவாமல் என்னுடைய விருப்பத்தின்படி எல்லாம் நான் நடக்கும் பொழுது நான் ரட்சிப்பை இழந்து போக வாய்ப்பு உண்டு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சற்று ஆராய்ந்து பாருங்க. உங்க ரட்சிப்பு இன்னைக்கும் ஃப்ரெஷ்ஷா, ஆண்டவர் என்னை ரட்சித்த நாளில் இருந்து நான் இன்னும் அவரிடத்தில் முழுமையான அன்பு கூறுகிறவனாய் இருக்கிறேன். அன்பு கூறுதல் என்றால் வேற ஒண்ணும் இல்லை, அவருடைய வசனத்தின்படி வாழுதல். அதை குறித்து 1 யோவான் 5:3 வாசிக்கிறோம். நாம் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். Are you really loving him? அன்பு கூறுகிறதா இருந்தா நான் அதை செய்வேன். ஹல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, ஆறாவதா அந்த வசனம் சொல்லி முடிக்கும் போது சொல்லுது, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆவிக்குரிய யுத்தத்தை ஜெயிக்கிறதற்கு இந்த பட்டயம் இல்லாம முடியாது. இந்த பட்டயம் இல்லாம முடியாது. இந்த பட்டயம் அன்னைக்கு இங்க வேத புத்தகத்துல எழுதியிருக்கிறதா இருந்தாலும் இந்த பட்டயம் நம்முடைய இருதயமாகிய அந்த பலகையில எழுதப்பட்டுட்டு வைங்களேன், அந்த வார்த்தைகள் எல்லாம் நேர்த்தியாக தேவனுடைய மகிமைக்கு ஏதுவாக நான் அந்த வார்த்தைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற அந்த ஞானத்தை பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆவியின் பட்டயம். இந்த ஆறு காரியம், ஆறு காரியம் சற்று நிதானித்து பாருங்க. கர்த்தர் கிருபை கொடுப்பாராக. நான் கடந்த நாட்களில் தொடர்ந்து ஒரு 4 ஆவிக்குரிய யுத்தங்களை பற்றி பேசியிருக்கிறேன். என்னுடைய யூடியூப்ல இருக்கு, எங்களுடைய யூடியூப்ல இருக்கு, கிறிஸ்துவின் சீஷர்கள் ஊழியங்களுடைய யூடியூப்ல இருக்கு. தொடர்ந்து அதை தியானிச்சுட்டு இருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நான் இப்போ இந்த சப்ஜெக்டுக்காக ரொம்ப வேகமா சில விஷயத்தை சொன்னேன். இது விளக்கமா பேச போறோம். உங்களுக்கு விருப்பம் தான் நீங்க தாராளமா அதை எங்களுடைய யூடியூப்ல அதை நீங்க பார்க்கலாம், கேட்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நிதானித்து அறிந்து கொள்ளுங்கள். தேவன் நம்மை அழைத்த நோக்கம், தேவன் நாம் சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்.
நாம் சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுதல் அவசியம் என்று கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் அதை தரித்துக் கொள்ள விரும்புகிறீர்கள்? நல்லா கவனிங்க. எவ்ரிதிங், இது எல்லாம் கர்த்தர் ஏற்கனவே செய்து முடித்து நமக்கு முன்பதாக அவர் மாதிரியாய் கடந்து போயிருக்கிறார். Just we need to claim it. அதை நான் போய், அதாவது இன்சூரன்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது என்ன செய்வாங்க, அது பாலிசி எடுத்து வச்சாச்சு, புரியறதுக்காக பேசுறேன். ஆனா ஒரு பிரச்சனை, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டுனாக்கா என்ன செய்வாங்க, அந்த இன்சூரன்ஸ் காரங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு இதுக்கு அவங்க ஒரு டாக்குமெண்டேஷன் கேட்பாங்க. அதை கொடுத்த உடனே ஓகே இவ்வளவு ரூபாய் உங்களுக்கு கிளைம் ஆகி வருங்க, உங்களுக்கு தரப்படும் சொல்லப்படும். ஏன்னா ஏற்கனவே சேகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நமக்காய் தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி ஆண்டவர் நமக்காய் சேகரித்து வைத்திருக்கிற அவருடைய மகா பெரிய கிருபை இருக்கிறது. அந்த கிருபையில் தான் இந்த 6 சர்வாயுத வர்க்கத்தின் வல்லமைகளும் ஒளிந்திருக்கிறது. இதை நாம் அறிந்து இதிலே நாம் பலப்பட்டு, yes Lord, I need it, எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி யாரெல்லாம் கேட்கிறீங்களோ, நீங்க நினைக்கலாம் ஊழியக்காரங்க நீங்க சொல்லலான்ட்டு, இந்த வசனம் ஊழியக்காரங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமா எழுதியிருக்கு. எவ்ரி ஒன், எவ்ரிபாடி, எல்லாருக்குமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. If you believe, நீங்க நம்புறீங்கன்னா நிச்சயமா இதை உங்களுக்கு கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கவும் கிருபையினால் நிரப்பவும் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். Just you need to claim and take it. அதை நீங்க உரிமை பாராட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு சித்தமானால் நேரம் ஆயிட்டுது, நான் இப்ப முடிக்கிறேன். இதை கிளைம் பண்றதெல்லாம் எப்படிங்கிறதை குறித்து நான் வருகிற நாட்களில் எங்களுடைய சேனல்ல பேசுவேன். நீங்க அதுல பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஆண்டவர் என்னிடத்தில் சில காரியங்களை உணர்த்தினார். எனக்கு புரியுது, என்னை பலப்படுத்துவார், நான் விசுவாசிக்கிறேன். அப்படி நீங்க சொல்வீங்கன்னா உங்க வலது கையை பரலோகத்துக்கு நேரம் நீட்டி, எஸ், ஆன்லைன்ல இருக்கிறவங்க ரைஸ் ஹேண்ட் பண்ணி, ஆண்டவரே இந்த சர்வாயுத வர்க்கத்தை நான் எடுக்க விரும்புறேன், எனக்கு அது வேணும்னு யாரெல்லாம் கேட்குறீங்களோ உங்க வலது கையை பரலோகத்துக்கு நேரம் நீட்டுங்க. இந்த ரைஸ் ஹேண்ட் பட்டனை டச் பண்ணி, yes Lord, I need it, I need it, I need it, எனக்கு வேணும் ஆண்டவரே, எனக்கு வேணும் ஆண்டவரே, இந்த சர்வாயுத வர்க்கம் எனக்கு வேண்டும் ஆண்டவரே, 6 காரியம் எனக்கு ஒண்ணு குறையில்லாம எனக்கு வேணும்பா. கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். If you ask, நீங்க கேட்டீங்கன்னா கிடைக்கும்.
நீங்க எனக்கு வேணும் ஆண்டவரே, நான் இதை எடுத்து உமக்காய் நான் வாழ விரும்புகிறேன், உமக்காய் நான் வாழ விரும்புகிறேன். கேளுங்க, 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 கேளுங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் விடாப்பிடியா, எஸ் லார்ட், இந்த சர்வாயுத வர்க்கம் எனக்கு வேண்டும். நான் யுத்தத்தில் ஜெயம் பெறுகிறதற்கு இந்த சர்வாயுத வர்க்கம் இல்லாமல் நான் போகக்கூடாது. இந்த சர்வாயுத வர்க்கத்தோடு நான் இணைந்து இசைந்து செயல்பட வேண்டும். எல்லாரும் எல்லாரும் கேட்கலாமா ஆண்டவரை பார்த்து? எஸ் லார்ட், ஆண்டவரே இந்த சர்வாயுத வர்க்கத்தை எனக்கு தாங்க. ஆண்டவரே நீங்க ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறீங்க, நான் அதை பெற்றுக்கொள்ளும்படி என் கைகளை நீட்டுகிறேன். ரிபகத நமாசியா கித்தரமனலனா. யாரெல்லாம் இந்த நேரத்துல வாஞ்சையா நீட்டுறீங்களோ உங்க கைகளை, யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து yes Lord I need this கேளுங்க. கேட்கிற உங்களுக்கு இந்த நேரத்துல கர்த்தர் அதை கொடுக்க விரும்புகிறார். கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் இந்த நேரத்தில் அதை கொடுக்க விரும்புகிறார். ஆண்டவரிடத்தில் கேட்கலாமா? ரிக்கப ராசை கித்தர ஊசிக்கு நீ மரகத்தி நீ ஆக்கி சங்கன் துரகதன மதனலரபா. கிருப பெருகட்டும், கிருப பெருகட்டும், கிருப பெருகட்டும். ஒவ்வொருத்தரையும் தொடுங்க, ஒவ்வொருத்தரையும் தொடுங்க. யாரெல்லாம் அதை விசுவாசத்தோடு கேட்டிருக்கிறாங்களோ ஒவ்வொருத்தருக்கும் அதை கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. இந்த நேரத்துல let everyone will be equipped in the power of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையாலே அவர்கள் ஆண்டவரே முழு சுதந்திரமாய், ஆண்டவரே முழு அதிகாரத்தோடு அவைகளை பெற்றுக்கொண்டவர்களாய் நடக்க உதவி செய்யும். கிருபை பெருகட்டும், கிருபை பெருகட்டும், கிருபை பெருகட்டும். உம்முடைய தயவு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலே நிறைவா இருக்கட்டும். எல்லா தடைகளுக்கும் விக்கினங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நாளில் கைகளை உயர்த்தி கேட்ட பிள்ளைகளுக்கு தந்தீர் என்கிற விசுவாசத்தோடு கடந்து போகிறோம். பிள்ளைகள் அதை அனுமதிக்கவும் அதை அனுபவிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர்.